ரம்மியமான சூழலில் விசாலமான கார் பார்க்கிங் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான புதிய மையத்தை பிரபல மலையாள பட இயக்குனர் சிபி மலையில் திறந்து வைத்தார். கோவை கந்தே கவுண்டன் சாவடி பகுதியில் ஹார்மனி கன்வென்ஷன் சென்டர் துவக்க விழா வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது. ஃபியூச்சர் கேரியர் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர், ஹார்மனி கன்வென்ஷன் மையத்தின் இயக்குநருமான மனோஜ் மனையத்தோடி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல மலையாள பட இயக்குனர் சிபி மலையில் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். விழாவில் கௌரவ விருந்தினர்களாக பிரபல நடிகை அதிதி ரவி, இயக்குனர் சுந்தர் தாஸ், சவானி குழுமத்தின் அறங்காவலர் சவானி ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிதாக துவங்கப்பட்ட ஹார்மனி கன்வென்ஷன் மையம் குறித்து மனோஜ் மனையத்தோடி கூறுகையில், நல்ல விசாலமான கார் பார்க்கிங் வசதிகளுடன் உள்ள இந்த அரங்கம் திருமணம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகள் மற்றும் பிறந்த நாள் விழா போன்ற நிகழ்ச்சிகள், அரசியல் தொடர்பான கூட்டங்கள் என அனைத்து நிகழ்ச்சிகளும் ஏற்றவாறு வசதிகள் இருப்பதாக தெரிவித்தார். கூடுதலாக இந்த மையத்தின் மேல்தளத்தில் விசாலமான ஹால் இருப்பதாகவும், இங்கு மீடியா தொடர்பான பயிற்சிகள், கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தேவையான திறனாய்வு பயிற்சி மையங்கள் விரைவில் துவங்க உள்ளதாக தெரிவித்தார். தமிழக கேரளா எல்லை அருகே இயற்கை சூழ்ந்த பகுதிக்கு இடையே அமைந்துள்ள ஹார்மனி கன்வென்ஷன் சென்டர் அனைத்து விழாக்களுக்கும் நல்ல வசதிகளுடன், குறிப்பாக விசாலமான டைனிங் ஹால், காற்றோட்டமான விருந்தினர்கள் தங்கும் அறை, பாதுகாப்பான சூழல் என அனைத்து வசதிகளும் இருப்பதால் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற மக்களின் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற இடமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. துவக்க விழாவில் நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
To all of you. It's a proud moment. It's a proud moment. Really so happy to be here. எல்லாருக்கும் வணக்கம். நான் மனோஜ் மனையத்தொடி. இருபத்தி மூணு வருஷமா கரியர் கவுன்சிலராக இருக்கேன். என்னோட கம்பெனி பேர் future care education solutions. So future care குரூப்போட ஒரு புது ஆரம்பம் Harmony Convention and Training Centre. So இங்கே வந்து நம்ம எல்லா ஃபேமிலி கெட் டுகெதர் ஃபங்க்ஷன்ஸ் அது எல்லாமே நம்ம இங்கே அரேஞ்ச் பண்ணுவோம். ட்ரைனிங் சென்டர் என்னன்னா, இப்போ நம்ம நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏவியேஷன், லாஜிஸ்டிக்ஸ், ஃபிலிம் மேக்கிங், நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம். அதே மாதிரி இங்கே வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு நிறைய யூனிவர்சிட்டி டைஅப்ஸ் உண்டு. ஸோ பிபி சவானின்னு சொல்லி சூரத்துல இருந்து ஒரு யூனிவர்சிட்டியோட ட்ரஸ்டி இங்கே வந்திருக்காங்க, ஸ்னேக சவானி சார்.
ஸோ அவங்க டைப்பில் எல்லாமே நம்ம இங்கே ஊர் மக்களுக்கு எல்லாமே நிறைய டெக்னிக்கல் ட்ரைனிங், அது வந்து நம்ம இலவசமாகவே அவங்களுக்கு வந்து நிறைய வேலை வாய்ப்பு விஷயங்கள் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ட்ரைனிங் சென்டர் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து இந்த கார்ப்பரேட் ட்ரைனிங் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி நம்ம மக்கள் மக்களுக்காக நம்ம இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து இலவசமாக நம்ம பிளான் பண்ண போகிறோம். இப்போ அக்ரிகல்ச்சரோட லேட்டஸ்ட் அப்டேஷன்ஸ் அது என்னென்ன பண்ணணும், அதே மாதிரி இப்போ எலக்ட்ரிக்கல் பிளம்பர்ஸ் எல்லாம் நம்ம நிறைய தேவைப்படுது, பட் யாருக்குமே அது தெரியாது. ஸோ அதெல்லாமே நம்ம ஷார்ட் டேர்ம் கோர்ஸாக அந்த ஸ்கில்டு பர்சன்ஸ் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நம்மளே கொடுக்குற மாதிரி எல்லாம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எங்களோட ஒரு ஆரம்பம். இன்னைக்கு உங்க எல்லாரோடுமே சப்போர்ட் எதிர்பார்க்குறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இனாகிரேஷன் பண்றது வந்து சிபி மலையில் சார், ஒரு லெஜெண்டரி டைரக்டர், எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய ஃபிலிம் இவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அதிதி ரவி, அவர் சினி ஆக்ட்ரஸ், நிறைய படத்தில் அவர் நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்னேக சவானி சார், சார் வந்து குஜராத்தில் பிபி சவானின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் வச்சிருக்காங்க அவங்க. ஸோ சாரும் வந்து நம்ம கூட இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு எல்லாமே கை கொடுக்குறாங்க. சுந்தர்தாஸ் சார், அது சல்லாபம் ஃபேம், மஞ்சு வாரியர் அவங்களெல்லாம் ஹீரோயினா இன்ட்ரோடியூஸ் பண்ணதே சார் தான். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு ஃபிலிம் கிளப், அதே மாதிரி ஒரு ஃபிலிம் ஸ்கூல் ஆரம்பிக்கிற ஒரு ஐடியா எங்களுக்கு இருக்குது. சார் எல்லாம் சாரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஒரு அட்வைஸாக கிடைக்கிற மாதிரி நம்ம அதுவும் இங்கே ஃபியூச்சரில் நம்ம பண்ண போகிறோம்.